Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலத்தில் உள்ள மகா மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத தேர் திருவிழாவை முன்னிட்டு காப்பு கட்டி கம்பம் ஊன்றி மிக விமர்சையாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு துவங்கியது. முன்னதாக செக்கடியான் வாய்க்கால் துறையில் கம்பம் கண் திறக்கப்பட்டு புனித கம்பத்திற்கு பூஜைகள் செய்து பின் புனித கம்பம் பல்வேறு வீதிகள் வழியாக மகாமாரியம்மன் கோவில் வந்தடைந்து கோவில் முன்பு புனித கம்பம் ஊன்றப்பட்டு முன்னதாக மகாமாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின் காப்பு கட்டப்பட்டது. பக்தர்கள் கம்பத்திற்கும் மகாமாரியம்மனுக்கும் தினமும் புனித நீரும் காவிரி நதிநீரும் மற்றும் பால் மஞ்சள் நீர் ஊற்றி வணங்கி வருகின்றனர். மேலும் மே பதினெட்டாம் தேதி பூச்சொரிதல் விழாவும், மே பத்தொன்பதாம் தேதி ஞாயிறு மறுகாப்பு கட்டு பூச்சொரிதல் விழாவும், மே இருபதாம் தேதி திங்கட்கிழமை சிங்க வாகனம் புறப்பாடும், மே இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை காமதேனு வாகன புறப்பாடும், மே இருபத்தி இரண்டு புதன்கிழமை உற்சவர் மகாமாரியம்மன் புறப்பாடும், மே இருபத்தி மூன்று வியாழன்கிழமை சிங்க வாகன புறப்பாடும், மே இருபத்தி நான்கு வெள்ளியன்று அன்னப்பட்சி வாகன புறப்பாடும், மே இருபத்தைந்து சனிக்கிழமை காளை வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வடிசோறு மாவிளக்கு இரவு குதிரை வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஏழு திங்கட்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு திருத்தேர் திருவீதி உலா நிகழ்வும், மே இருபத்தெட்டு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு தீமிதி விழாவும், மாலை ஆறு மணிக்கு உற்சவர் மகாமாரியம்மன் திருவீதி உலாவும், மே இருபத்தி ஒன்பது புதன்கிழமை பொங்கல் மற்றும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே முப்பது வியாழன்கிழமை கிடாவெட்டும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே முப்பத்தி ஒன்று வெள்ளியன்று மஞ்சள் நீராட்டு விழா மகாமாரியம்மன் புறப்பாடு நிகழ்வும், ஜூன் ஒன்று சனிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா சுவாமி புறப்பாடு விழாவுடன் வைகாசி தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற உள்ளன. விழாவிற்கான ஏற்பாடுகளை doctor V S S Somasekar, ஊர்காரியக்காரர், பாண்டமங்கலம் பேரூராட்சி தலைவர் மற்றும் எஸ் முருகானந்தம் ஊர் பண்ணைக்காரர் மிக சிறப்பாக செய்து வருகின்றனர்.